வணக்கம். நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட ஒரு சின்ன குறிப்பைத்தான் இன்னைக்கு நம்ம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
இது வந்து சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்தது. இத படிச்சதும் ம், எனக்கு ஒரு வார்த்தை ரொம்ப பிடிச்சுக்கிச்சு, பித்தன்.
ஆமா.
இந்த வார்த்தையை கேட்டதும் பொதுவா நமக்கு என்ன தோணும்? ஏதோ திட்டுற மாதிரி, இல்ல புத்தி சரியில்லாதவங்கள சொல்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் வைப் இருக்குல்ல?
இருக்கு, நிச்சயமா.
ஆனா நீங்க கொடுத்த இந்த ஆதாரம் இந்த வார்த்தைக்கே ஒரு கம்ப்ளீட்லி வேற ஒரு தெய்வீகமான அர்த்தத்தை கொடுக்குது. உலக விஷயங்களுக்காக நம்ம காட்டுற அந்த வெறித்தனத்துக்கும் அதே வெறியை இறைவன் பக்கம் திருப்பினா என்ன ஆகுங்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
ஆமா, இது டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கான ஒரு தியான குறிப்பு. பாக்குறதுக்கு ஒரு சின்ன பத்தி தான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவத்தையும் அடக்கி வச்சிருக்கு.
ம்
பொதுவா நாம பணம், புகழ், அதிகாரம்னு ஏதோ ஒண்ணுக்கு பின்னாடி ஒரு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஓடிட்டு இருக்கோம். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பித்து, அந்த அப்செஷன் நம்மள கட்டி போடுதுன்னு.
சரி.
ஆனா இதே பித்த பக்தன் இறைவன் மேல வைக்கும்போது அது அவனை விடுவிக்குதுங்கிறது தான் இதோட மைய கருத்து.
ரொம்ப அழகா சொன்னீங்க. சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். இந்த தியான குறிப்போட முதல் வரியே ஒரு பிரார்த்தனை மாதிரி இருக்கு. பாரினில் உள்ளோர் வெவ்வேறு பொருள்களை குறித்து பித்து பிடித்திருக்கையில் பெம்மானே, நான் உன் பொருட்டு பித்தனாவேனாக.
ஆமா.
அதாவது கடவுளே, இந்த உலகத்துல எல்லாரும் வேற வேற விஷயத்துக்காக பைத்தியமா அலையுறாங்க, ஆனா நான் உனக்காக பைத்தியமா ஆகணும்னு கேக்குது. இதுவே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் மாதிரி எனக்கு படுது.
நிச்சயமா. இது சும்மா ஒரு ஆசை இல்ல, இது ஒரு தீர்மானம்.
ஆமா, எல்லாரும் போற திசைக்கு எதிரா நான் போறேன்னு சொல்ற மாதிரி.
கரெக்ட். உலகத்துல எதுக்கெல்லாம் மதிப்பு இருக்கோ, எதுக்கெல்லாம் மக்கள் அடிச்சுக்கிறாங்களோ, அந்த ரேஸ்ல எனக்கு இடமில்லைன்னு சொல்ற ஒரு நிலைப்பாடு அது. அந்த பொருட்களோட ஈர்ப்பு ஒரு விதமான போதை, ஒரு பித்துனா நான் அந்த போதைய வேற ஒரு உயர்ந்த விஷயத்துக்கு மாத்திக்க ஆசைப்படுறேன்னு சொல்றதுதான் இந்த வரியோட அர்த்தம்.
இது ஒரு பெரிய மாற்றம்.
ஆமா, கவனத்தை சிதறடிக்கிற நூறு விஷயங்கள்ல இருந்து கவனத்தை ஒரே ஒரு விஷயத்துல குவிக்கிறதுக்கான முதல் படி இது.
சரி, இது பக்தனோட பார்வை. ஆனா இதுக்கு அடுத்த வரியில தான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது.
சொல்லுங்க.
அந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, பரம்பொருளுக்கு அமைந்துள்ள பல பேர்களுள் பித்தன் என்பது முற்றிலும் பொருத்தமானது. இத கேட்டதான் எனக்கு ஒரு நிமிஷம் ஒன்னும் புரியல.
ம்.
எல்லாம் தெரிஞ்ச அளவற்ற கருணை கொண்ட கடவுள போய் பித்தன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்? இது கொஞ்சம் அதிர்ச்சியா இல்லையா?
இருக்கு இருக்கு. ஆனா அதற்கான காரணத்தை அடுத்த வரியிலேயே அந்த ஆதாரம் விளக்குது. அதுதான் இங்க சுவாரஸ்யமே.
ஓ,
உயிர்களை தனக்கு உரிமையாக்கிக் கொள்ளுதலில் அவன் பெரும் பித்து பிடித்திருக்கிறான். இத நாம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பார்க்கணும். பித்தனா என்ன? ஒரு கண்ட்ரோல் இல்லாத, சில சமயம் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை.
ஆமா.
ஆனா இங்க அந்த வார்த்தையை எல்லையில்லாத அன்போட வெளிப்பாடா காட்டுறாங்க.
இறைவன் தன்னோட படைப்புகளான உயிர்களை திரும்பவும் தன்னோட சேர்த்துக்கணுங்கிற ஒரு தீராத தாகத்தோட, ஒரு அடக்க முடியாத ஆர்வத்தோட இருக்கானா. அந்த ஆர்வத்தை தான் பித்துன்னு சொல்றாங்க.
ஓ, அப்ப இது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலை இல்ல. இது ஒரு விதமான தீவிரமான அன்பு.
ஆமா.
கடல்ல இருந்து பிரிஞ்சு போன ஒரு துளி தண்ணிய திரும்பவும் தன்னோட சேர்த்துக்க கடல் துடிக்கிற மாதிரிங்களா?
அருமையான உவமை, அதேதான். அந்த ஒரு துளி தண்ணிய தன்னோட இணைச்சுக்க கடல் காட்டுற அந்த வேகம்தான் இது. இதை இன்னும் அழகா புரிஞ்சுக்கணும்னா, தொலைஞ்சு போன தன் குழந்தைய தேடுற ஒரு தாயோட மனநிலைய கற்பனை பண்ணி பாருங்க.
சரி.
அந்த குழந்தைய கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த தாய்க்கு வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது. சாப்பாடு, தூக்கம், மத்த வேலைகள் எதுலயுமே கவனம் போகாது. அவளோட முழு உலகமும் அந்த குழந்தைய சுத்தி தான் இருக்கும்.
உண்மைதான்.
அதுபோல இறைவன் நம்மள தன்பக்கம் இழுக்கிறதுல வேற எந்த கவனச்சிதறலும் இல்லாம ஒரு தீவிரமான ஈடுபாட்டோட இருக்கான். அதனாலதான் அந்த நிலைய விளக்க பித்துங்கிற வார்த்தை ரொம்ப பொருத்தமா இருக்கு.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. இறைவன் நம்ம மேல இவ்ளோ தீவிரமான அன்பு வச்சிருக்கான்னு நினைக்கும்போது ஒரு புது பார்வை கிடைக்குது. சரி, இது ஒரு பக்கம். கடவுள் நம்ம மேல பித்தா இருக்கார். இது ஒரு ஒன் வே டிராஃபிக்கா?
ஹ.
இல்ல நம்ம பக்கத்துல இருந்தும் இதுக்கு ஒரு பதில் இருக்கணுமா? நம்மளோட பங்கு என்னவா இருக்கணும்?
ரொம்ப சரியான கேள்வி. இது ஒரு இருவழி பாதை தான். அந்த ஆதாரமே அடுத்ததா அத பத்தி தான் பேசுது. இனி அவனை அடைய வேண்டும் என்னும் பித்தம் உயிர்களுக்கு வந்துவிட்டால் முன்னேற்றம் மிக எளிதாகி விடுகிறது.
ம்,
இங்கதான் விஷயத்தோட மொத்த சாராம்சமும் இருக்கு. கடவுள் ஒரு பக்கத்திலிருந்து கூப்பிட்டுட்டே இருக்கார். அந்த அழைப்புக்கு நாம பதில் சொல்லணும். இறைவனை அடையணுங்கிற எண்ணம் ஏதோ ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போற மாதிரி இல்லாம, இல்ல எப்பவாவது துவா பண்ற மாதிரி இல்லாம, ஒரு தீவிரமான முழுமையான ஈடுபாடா, அதாவது ஒரு பித்தா மாறும்போது நம்மளோட ஆன்மீக பயணம் ரொம்ப சுலபமாயிடுது, வேகமாயிடுதுன்னு சொல்லுது.
ஆமா. ஒரு நிமிஷம், அங்கதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. எப்படி இது சுலபமாகும்? ஒரு சாதாரண மனுஷனுக்கு மனசுல நூறு கவலைகள், ஆசைகள், பொறுப்புகள் இருக்கும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு கடவுள் மேல மட்டும் ஒரு வெறித்தனமான ஈடுபாடு கொள்றது சாத்தியமா?
புரியுது.
எனக்கு இது இன்னும் கஷ்டமாகற மாதிரி தான் தோணுது. சுலபமாயிடும் எப்படி சொல்றாங்க?
கஷ்டமா தான் தெரியும். ஆனா அதோட உளவியல் என்னன்னா, நம்ம ஆற்றல் சிதறி கிடக்கும் போதெல்லாம் நாம பலவீனமா உணர்றோம்.
சரி.
நம்ம மனசு ஒரே நேரத்துல பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை பாத்துக்கணும், சமூகத்துல நல்ல பேர் வாங்கணும், ஆசைகளை நிறைவேத்திக்கணும்னு நூறு திசைகள்ல ஓடுது. இதனால நம்ம சக்தி விரயமாகுது.
ஆமா.
ஆனா இறைவன் மேல பித்து வந்துட்டா என்ன ஆகும்? மத்த எல்லாமே ரெண்டாம் பட்சமாயிடும். ஒரு ஒலிம்பிக் வீரன் எடுத்துக்கோங்களேன்.
ம்.
அவனுக்கு தங்கம் ஜெயிக்கிறது தான் ஒரே குறிக்கோள். அதுக்காக அவன் சாப்பாடு, தூக்கம், பொழுதுபோக்கு எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவான். மத்தவங்களுக்கு அது கஷ்டமா தெரியலாம். ஆனா அவனுக்கு அந்த இலக்கு மேல இருக்கிற பித்து அந்த கஷ்டத்தை எல்லாம் மறக்கடிச்சு அவனுக்கு ஒரு விதமான சக்தியை கொடுக்கும்.
ஓ.
அதே மாதிரிதான் ஆன்மீக பயணத்திலையும் இந்த பித்து மத்த எல்லா கவனச்சிதறல்களையும் வெட்டி எறிஞ்சி நம்ம முழு சக்தியையும் ஒரே இலக்க நோக்கி திருப்புது. அதனாலதான் பயணம் சுலபமாகவும் வேகமாகவும் ஆயிடுது.
சரி சரி, இப்ப புரியுது. நம்மளோட சிதறிய சக்திய ஒன்னு குவிக்கிறதுனால வர்ற எளிமை அது.
அதேதான்.
இந்த கருத்தை இன்னும் ஆணித்தரமா சொல்றதுக்கு தாயுமானவரோட ஒரு பாடலையும் இந்த தியான குறிப்புல மேற்கோள் காட்டியிருக்காங்க இல்லையா? எத்தார் பிழைப்பேனோ எந்தையே நின் அருட்கே பித்தானேன் மெத்தவூனான் பேதை பராபரமே. இந்த வரியோட ஆழம் என்ன?
ஆமா, தாயுமானவர் இந்த தெய்வீக பித்து நிலையோட உச்சத்தை இந்த பாடல்ல வெளிப்படுத்துறார். இதோட நேரடி அர்த்தம், என் தந்தையே, நான் எப்படி பிழைப்பேன்? என் வாழ்வுக்கு ஆதாரம் என்ன?
ம்
நான் உன்னுடைய அருளுக்காக மட்டுமே பித்தனாக மாறிவிட்டேன். நான் ஒரு பெரிய அறிவற்றவன், ஒரு பேதை அப்படின்னு சொல்றார். இதுல ரெண்டு விஷயத்த நாம ஆழமா கவனிக்கணும்.
சொல்லுங்க.
ஒன்னு, அவர் என்ன கேக்குறாருன்னு பாருங்க. நின்னருட்கே பித்தானேன், அதாவது உன் அருளுக்காக மட்டும்தான் நான் பித்தனானேன்னு சொல்றார். ஸ்வர்க்கத்தையோ முக்தியையோ வேற எந்த சக்தியையோ அவர் கேட்கல.
ஓ,
அவரோட ஒரே தாகம், ஒரே பித்து கடவுளோட கருணை மேல மட்டும்தான் இருக்கு. இது பக்தியோட ஒரு உயர்ந்த நிலை.
ரொம்ப ஆழமா இருக்கு.
ரெண்டாவது, தன்னைத்தானே பேதைன்னு, அதாவது ஒன்னும் தெரியாதவன்னு ஒப்புக்கொள்றது. உலக விஷயங்கள்ல எது சரி எது தப்பு, எப்படி வாழணுங்கிற புத்திசாலித்தனம் எல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது உன்னோட அருளை கெட்டியா பிடிச்சுக்கிறது தான் முழுமையா சரணடைகிற ஒரு நிலை.
அப்ப அந்த அகங்காரத்துக்கு வேலையே இல்ல.
வேலையே இல்ல. எனக்கெல்லாம் தெரியுங்கிற எண்ணம் போனாதானே நீதான் எல்லாம்ங்கிற சரணாகதி வரும். அதுதான் அந்த பித்து நிலையின் உச்சம்.
அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு பார்த்தா நாம அன்றாட வாழ்க்கையில பல விஷயங்கள் மேல ஒரு விதமான பித்தோட தான் இருக்கும். சிலருக்கு வேலை மேல பித்து, சிலருக்கு பணம், சிலருக்கு உறவுகள்.
ஆமா, உண்மைதான்.
இந்த தீவிரம் தான் நம்மள பல சமயம் சிக்கல்ல மாட்டி விடுது, நிம்மதியை கெடுக்குது. ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த தீவிரமான உணர்ச்சியை நாம அழிக்க தேவையில்லை.
தேவையில்ல.
அதோட திசையை மட்டும் மாத்தி இறைவன் பக்கம் திருப்பினா போதும். நம்மள கட்டி போட்ட அதே சக்தி நம்மள விடுவிக்கும் ஒரு கருவியா மாறிடும். இதுதானே இதோட சாராம்சம்.
மிகச் சரியா தொகுத்தீங்க. இது ஒரு பெரிய படமா பார்த்தா நம்ம கிட்ட இருக்கிற ஆற்றல் ஒரு பெரிய நதி மாதிரி. அந்த நதியா உலகியல்ங்கிற பள்ளத்தை நோக்கி பாய விட்டா அது அங்கேயே தேங்கி சகதியாயிடும். அது நம்மள பந்திக்கும்.
ம்.
ஆனா அதே ஆற்றல இறைவன்கிற பெரிய சமுத்திரத்தை நோக்கி திருப்பினா அது நம்மள எல்லையில்லாத சுதந்திரத்துக்கு கூட்டிட்டு போகும். உலகப் பொருட்களின் மீதான பித்து நம்மள அடிமையாக்கும்.
இறைவன் மீதான பித்து நம்மள விடுவிக்கும்.
ஆமாம், இதுதான் இந்த சின்ன தியான குறிப்பு சொல்ற ஆழமான செய்தி.
நாம பேஷன்னு ஆங்கிலத்துல சொல்றோமே, அதுக்கும் இந்த பித்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி தோணுது. ஒரு விஷயத்துல முழுசா மூழ்கி போறது. ஆனா எதுல மூழ்குறோங்கிறது தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
அருமையான இணைப்பு.
பேஷன்ங்கிறத நம்ம ஒரு பாசிட்டிவான வார்த்தையா பாக்குறோம். ஆனா அதுவே தப்பான திசையில போனா அழிவுக்கு வழிவகுக்கும்.
ஆமா.
இந்த சுவாமி சித்பவானந்தர் என்ன பண்றார்னா, பித்துங்கிற ஒரு எதிர்மறையான வார்த்தையை எடுத்து அதுக்கு ஒரு தெய்வீகமான நேர்மறையான அர்த்தத்தை கொடுத்து ஒரு பெரிய உளவியல் உண்மையை பேசுறார்.
ஆமா.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த தீவிரமான உணர்ச்சிகளை அடக்கவோ வெறுக்கவோ தேவையில்ல. அவற்றை சரியான திசையில மடைமாற்றினால் போதுங்கிறது தான் அவர் நமக்கு காட்டுற வழி.
மொத்தத்துல நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஒரு பத்தி பித்தனுங்கிற வார்த்தையை நாம பாக்குற விதத்தையே மாத்திடுச்சு. அது வெறும் ஒரு திட்டுச்சொல் இல்ல.
இல்ல.
அது கடவுளுக்கும் பக்தனுக்கும் இடையில இருக்கிற ஒரு பிரிக்க முடியாத தீவிரமான அன்போட அடையாளம். இறைவன் நம்ம மேல பித்தனா இருக்கான், நாமளும் அவ மேல பித்தனா மாறும்போதுதான் அந்த இணைப்பு முழுமை அடையுதுன்னு புரியுது.
ஆமாம், இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல. இது ஒரு மனநிலை மாற்றம். உலகத்தை, பக்திய, இறைவனை ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்க வைக்குது. முழுமையான அர்ப்பணிப்புனா என்ன, தீவிரமான பக்தினா என்னங்கிறத இதை விட அழகா சொல்லிட முடியாது.
இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. இனிமே பித்தன்கிற வார்த்தையை கேட்கும்போது அதோட அர்த்தம் என் மனசுல நிச்சயம் வேற மாதிரி தான் இருக்கும்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் இறைவனை பித்தன்னு சொல்லுது. இத வச்சு யோசிச்சு பாருங்களேன்.
சொல்லுங்க.
நம்ம ஆன்மீக மரபுகள்ல பல பெரிய ஞானிகளும் சித்தர்களும் பக்தர்களும் அவங்க காலத்துல வாழ்ந்த மக்களால ஒரு மாதிரி விசித்திரமா, ஏன் பித்தர்கள் மாதிரி தான் பார்க்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, உண்மைதான்.
அவங்க உலகத்தோட நியமங்களுக்கு கட்டுப்படாம உடை, உணவு, பேச்சுன்னு எல்லாத்துலயும் வித்தியாசமா இருந்திருப்பாங்க. மீராபாயிலிருந்து ரமண மகரிஷி வரைக்கும் பல உதாரணங்கள் இருக்கு.
ம்.
இந்த தெய்வீக பித்துங்கிற கருத்தை புரிஞ்சுகிட்டதுக்கு அப்புறம் தங்களோட ஆன்மீக பயணத்துல உலக நியதிகளை தாண்டி செயல்படுற அந்த மாதிரி மனிதர்களை நாம பார்க்கிற பார்வை மாறுமா? இது நீங்க மேலும் ஆராய்வதற்கான ஒரு புள்ளி.